எனது மகன்கள் எனக்கு விவசாயத்தில் பெரிதும் உதவினார்கள். அவர்கள் படித்துவிட்டு பெரிய உத்தியோகத்திற்கு செல்லும்போது அவர்களிடம், நீங்கள் இருவரும் விவசாயத்தை மறக்காதீர்கள். இவ்வுலகில் எந்த ஆடம்பரப் பொருட்கள் இல்லாமலும் நம்மால் வாழ இயலும். ஆனால் உணவில்லாமல் ஒருபோதும் வாழ இயலாது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று கூறினேன். அவர்கள் இருவரும் என்னை தொழுதுவிட்டு முன் சென்றார்கள். அவர்கள் என்னை விட்டு செல்லும்போது என் உடல் நலம் பெரிதும் தளர்ந்து விட்டிருந்தது. என்னால் முன்பு போல் உழைக்க இயலாததால் நிலம் வறண்டது. அவர்கள் அனுப்பும் பணம் என்னை பார்த்து சிரித்தது. உழுது பயிர் வைத்து வியர்வையை நீராக விட்டு வளர்த்தெடுத்த தானியத்தை கையில் வைத்து பார்க்கும்போது வரும் ஆனந்தம் அந்த பணத்தில் இல்லையே. என்ன செய்வது? என்னதான் குளிரூட்டப்பட்ட அறையில் பேனா பிடித்து எழுதினாலும் பசியென்று வந்துவிட்டால் உணவில் கை வைத்துதானே ஆக வேண்டும். பூமாதேவியே, இவர்களுக்கு வழிகாட்டு. வருங்காலத்தில் தவிக்க விட்டு விடாதே பூமாதேவி தாயே.